ஏன்னா rajini சாரும் என்னோட அப்பா தான். I really love him so much. நிறைய பேர் நிறைய விதமான ஒரு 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 விஷயம் சொன்னாங்க. டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஆஹ் வரீங்களே, ஒன் வீக் தான் இருக்கு கூலி வரதுக்கு, ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வரீங்க, ஐ மீன் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலி வருது, ஒன் வீக் போதுமா, எயிட் டேஸ் போதுமா உங்க படம் நிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலியும் வந்து பாருங்க. ஆஹ் ஒரு ரொம்ப அழகான ஒரு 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 த்ரில்லர் இல்ல ரொம்ப பம்ப்டப்பான ஒரு த்ரில்லர் பார்த்தது வந்து ராட்சசன் அண்ட் போர்த்தொழில். இந்த ரெண்டு த்ரில்லர்ஸ்க்கு அப்புறம் தமிழ் சினிமால வந்து ஒரு ஒரு கேப் இருந்திருக்கு. அந்த கேப் இந்த வருஷத்துல அண்ட் எயிட் டேஸ் கழிச்சு கூலி வருது, ஐ மீன் எயிட் டேஸ் கழிச்சு இந்திரா வரும்போது நீங்களும் இந்திரா எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க. ஏன்னா ஜெயிலருக்கு அப்புறம் ஆஹ் ஒரு எயிட் டேஸ் கேப்ல சாருக்கும் எனக்கும் ஒரு படம் வர்றது வந்து எனக்கு பெருமை. அண்ட் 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 படங்களுக்கும் அது அது நல்ல- ஒரு நல்ல விஷயம்.
போட்டு புரட்டி எடுத்திருக்கீங்க போலயே நம்ம சுனில் காருவ. ஃபிளைங்லாம் இருக்கா அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல?
ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் நேச்சுரல் தான்.
ஓகே,
பட் பயமா இருக்கு, பயமா.
பயமா இருக்கு. இப்ப நிறைய ரீசெண்ட் டேஸ்ல ஒரே நெகட்டிவ் வில்லனாவே வந்துட்டு இருக்கீங்கல்ல, அது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கா உங்களுக்கு பண்றதுக்கு வில்லன்?
பேர் வந்து இந்த மாதிரி ஏதோ சப்போர்ட்டிவா இருக்கீங்க. பட் நான் எல்லாத்துக்கும் கேட்கிற ஒரே ஒரு விஷயம் தான், இந்த ட்ரெய்லர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா படம் எந்த விதத்துலயும் ஒரு துளி கூட டிசப்பாயிண்ட் ஆகாது. நான் ஏன் படம்னு சொல்லல. ஆஹ் சில படங்கள் வந்து ஆஹ் மனசுல இருந்து சில விஷ- சில விஷயங்கள் வந்து பேச வேண்டிய தருணம் தான் இந்த தருணம். இந்த மேடையும் அந்த மாதிரி ஒரு மேடை தான். ஆஹ் இந்திரா வந்து என்னோட செவன்த் ஃபிலிம். நான் ஆறு படம் பண்ணியிருக்கேன். இந்த ஆறு படத்துல ஆஹ் ஏதாவது ஒரு படம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு ஒரு மூணு டிபார்ட்மெண்ட் நாலு டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு- ஒரு ஒரு வேவ் லென்த்ல சிங்க் கூட இருப்போம். பட் இந்திரா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு டே ஒன்ல இருந்து நான் ஸ்கிரிப்ட் கேட்டதுல இருந்து சபரீஷ் வந்து நரேட் பண்ண அந்த செஷன் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆஹ் நான் எஸ் சொன்ன தருணத்துல இருந்து இர்ஃபான் பிரதர் தான் அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்தாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த படம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாருமே ஒரு சிங்க்ல இருக்கிற ஒரு ஒரு அபூர்வம் ஒரு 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 ஃபிலிமுக்கு அது நடக்கிறது. அது டைரக்டர் சபரீஷ்ல ஆரம்பிச்சு, அஜ்மல் மியூசிக் டைரக்டர்ல ஆரம்பிச்சு, ப்ரொடியூசர் இர்ஃபான் சார், ஜாஃபர் சார், எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்த ஆர்டிஸ்டும் அந்த மாதிரி தான் அமைஞ்சது. மேரி எஸ்பெஷலி அவங்களுக்கு பாஷை தெரியாது, பட் இருந்தாலும் தமிழ்ல பட்டாசு தனுஷ் சாரோட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்துக்குள்ள வரும்போது எனக்கு சில கன்சர்ன்ஸ் இருந்தது சபரீஷ்ட, எப்படி இந்த கேரக்டர் அவங்க எப்படி பண்ணிடுவாங்களா, ஆஹ் அந்த- ஏன்னா நான் தெலுங்கு படம் பார்த்திருக்கேன், தெலுங்குல அவங்க நிறைய படம் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி சபரீஷ் இது ப்ரூவ் பண்ணிடுவாங்களா, இது ரொம்ப இன்டென்ஸ்டான கேரக்டர், அவங்க பண்ணதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது இல்ல ப்ரோ பண்ண வச்சிடலாம் அப்படின்னாரு. அண்ட் நான் நினைச்சு பார்க்கல, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா அமைஞ்சிருக்கு இந்த படத்துல. அண்ட் அதுக்கப்புறம் கல்யாண் சார், அவர் வந்து நானும் சபரீஷும் அந்த கேரக்டர் யார் பண்ணலாம் யார் பண்ணலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு Sabareesh வந்து கல்யாண் மாஸ்டர் பண்ணா எப்படி இருக்கும்னு சொன்னாரு. எனக்கு கல்யாண் மாஸ்டர் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட், என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்பர் வாங்கினேன். நம்பர் வாங்கிட்டு I pass the number to Sabareesh. Sabareesh உடனே கல்யாண் மாஸ்டர்கிட்ட பேசி again he came on board. அவர் வந்த உடனே அவர் கேரக்டர் அகைன் படத்தை ஒரு ஒரு ஒரு- ஒரு விதமா எலிவேட் பண்ணிருக்கு. And thank you sir, thank you, done brilliant job இந்த படத்துல. அண்ட் சுனில் சார் சொல்லவே வேண்டாம். ஆஹ் அவர் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. அண்ட் நான் வந்து இந்த மேடையில இதை நான் சொல்லி ஆகணும். சார் வந்து தெலுங்குல ஆஹ் ஒரு ஒரு I think அவர் பண்ணாத ரோல் கிடையாது, பண்ணாத கேரக்டர்ஸ் கிடையாது. ஆனா தமிழ்ல இந்த பர்டிகுலர் கேரக்டர் அவர் பண்ண விதம் இருக்குல்ல, கமர்ஷியலா ஆடியன்ஸ்க்கு என்ன பிடிக்கும், என்ன மாதிரி ஒரு எலிவேஷன் கொடுக்க முடியும்னு ரொம்ப அழகா பண்ணாரு. அண்ட் எனக்கு வந்து சுனில் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Sir, I really love you because நான் வந்து rajini சார் தான் வந்து ரொம்ப ஹம்பிள், லைக் அவ்வளோ அச்சீவ் பண்ணி ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன் வந்து rajini சார் தான் எ- எனக்கு அஹ், அப்படின்னு இருந்தது. பட் அதோட ஒரு ஒரு- ஒரு ஸ்டெப் ஒரு ஸ்டெப் ஹம்பிளா இருக்க முடியும்னா அது அது சுனில் சார் தான். ஏன்னா எனக்கு வந்து இந்த படம் போஸ்டர், இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அந்த கிஸ் பண்ண போஸ்டர் கிடையாது, பட் இன்னொரு போஸ்டர், நான் அவரு இருக்கிற அந்த போஸ்டர் வந்து வெளியில இங்க மாதிரி எல்லா இடத்துலயுமே பேனர்ஸ் வந்து ரொம்ப அழகா ஜாஃபர் சார் பிளேஸ் பண்ணிருக்காரு. ஆஹ் அந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணாரு. கால் பண்ணும்போது, வசந்த், இப்பதான் நம்ம பேனர் பார்த்தேன், போஸ்டர் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த போஸ்டர் உன்னோட ஷேர் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், சார் நீங்க சந்தோஷப்படுறது எனக்கு பெருமையா இருக்கு சார், உங்களோட அந்த போஸ்டரை நான் ஷேர் பண்ணது, நிஜமா சொல்றேன். அண்ட் அந்த அளவுக்கு ஒரு ஹம்பிளான பர்சன். அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நான் உண்மையிலே சொல்றேன், வேற யாரும் அந்த ரோல் பண்ணியிருந்தாலுமே அவர் அளவுக்கு பண்ணிருக்கவே முடியாது. அதான் உண்மை. அது நீங்க படம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன்னு. And again Trident Arts Ravi sir வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வரும்போது ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு புது எனர்ஜி, புது லைஃப் கொடுத்துருக்கீங்க சார் நீங்க. ஆக்சுவலி நாங்க வந்து ஒரு இடத்துல வந்து என்னதான் பண்ணலாம், எப்படிதான் அந்த படத்தை வந்து நம்ம வந்து பொசிஷன் பண்றது, எப்படிதான் அந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட போய் சே சேர்ந்து அது அதை வந்து அவங்க பிலீவ் பண்ணணும், நம்ம பிலீவ் பண்றதோட அது ஃபர்ஸ்ட் பர்சன் பிலீவ் பண்ணது ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி சார். அவர் உள்ள வந்தோடனே எல்லாத்துக்குமே ஒரு புது எனர்ஜி வந்தது, புது லைஃப் வந்தது. இந்த படம் இன்னைக்கு ஆடியன்ஸ் வந்து நம்புறாங்க, இந்த படம் நல்லா இருக்குன்னு ஒரு சின்ன நம்பிக்கை இன்னைக்கு இன்னைக்கு இந்த இடத்துல மட்டும் இல்ல, இதுக்கப்புறம் வரப்போற மீடியா பிரஸ் நீங்க கேரி பண்ற ரிப்போர்ட்ஸ் இல்ல வந்து ஆரம்பிக்கிற இடம் வந்து அந்த பிள்ளையார் சுழி போட்டது Trident Arts Ravindran sir. Thank you sir, it means a lot, it means a lot sir. நீங்க இந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்தது, ஓன் பண்ணது வந்து it's really really heartfelt thanks sir. And Sanjay Sanjay பிரதர்கிட்ட நான் சொல்லி ஆகணும், அவர் வந்து always been a friend and well wisher. And back எண்ட்ல அவரும் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு இந்த படம் ட்ரைடன்ட் சார் உள்ள போறதுக்கு. Thank you Sanjay, means a lot, means a lot, means you, I mean love you so much for that. And இந்திரா இந்திரா வந்து எனக்கு என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்லணும்னா, என் ஃபர்ஸ்ட் படம் தரமணி அப்படின்னு ஒரு படம் ராம் சார் கொடுத்தாரு. அஹ் அதுல இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் ராக்கின்னு ஒரு படம் பண்ணேன், அஸ்வின்ஸ்னு ஒரு ஹாரர் பண்ணேன். ஒரு ஒரு படமே ஒரு ஒரு ஜானரா டிஃப்ரெண்டா பண்ணணும்னு எப்பவுமே நினைச்சது உண்டு. ஆஹ் அது வந்து உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ் தரமணியில கொடுத்தீங்க, ராக்கில கொடுத்தீங்க, அஸ்வின்ஸ் ஒரு ஹாரர் படம் பண்ணும்போது கொடுத்தீங்க. அதுல இருந்து தொடர்ந்து ஜெயிலர்னு ஒரு படம் பண்ணேன். அதுல ரொம்பவே லவ் பண்ணீங்க ஆக்சுவலா. அது வந்து நான் ஒரு ஒரு ஸ்டேட் போனாலும் சரி, ஒரு ஒரு கண்ட்ரி போனாலும் சரி, லவ் வாஸ் இம்மென்ஸ். அந்த விதத்துல இந்திரா வந்து இன்னொரு படம் என் லைஃப்ல, என் கெரியர்ல ஒரு முக்கியமான படம். அதே என் கெரியர்ல என் லைஃப்ல ஒரு முக்கியமான படம்னு சொல்றேன்னா, சில படங்கள் மட்டும்தான் மனசுல தோணும் ஒரு ஆக்டருக்கு, இந்த படம் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான படமா நம்ம லைஃப்ல இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ என் கெரியர்ல தரமணி, ராக்கி எந்த அளவுக்கு எனக்கு பர்சனலா முக்கியமோ, இந்திரா வந்து ஆடியன்ஸ் மத்தியிலுமே ஒரு முக்கியமான படமா அமையும். ஏன்னா ஆல்வேஸ் த்ரில்லர் படங்கள் தமிழ் ஆடியன்ஸ் வந்து என்னைக்குமே கைவிட்டது கிடையாது. ஆஹ் கடைசியா நம்ம வந்து ஆஹ் ஒரு ரொம்ப அழகான ஒரு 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 த்ரில்லர் இல்ல ரொம்ப பம்ப்டப்பான ஒரு த்ரில்லர் பார்த்தது வந்து ராட்சசன் அண்ட் போர்த்தொழில். இந்த ரெண்டு த்ரில்லர்ஸ்க்கு அப்புறம் தமிழ் சினிமால வந்து ஒரு ஒரு கேப் இருந்திருக்கு. அந்த கேப் இந்த வருஷத்துல ஏன் படம்னு சொல்ல, Indira will be one of the best thriller films in Tamil cinema right now. இது வந்து நான் வந்து ஏதோ கான்பிடண்டா பேசல, நான் படம் பார்த்துட்டேன். ஆஹ் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கு மட்டும் இல்ல, நீங்க தியேட்டர்ல வந்து இந்த படத்தை பாருங்க. நான் எது நான் இந்த வருஷத்தோட பெஸ்ட் த்ரில்லர் ஃபிலிம் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த படத்தோட date August twenty second fix பண்ணும்போது ஆஹ் நிறைய பேர் நிறைய விதமான ஒரு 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 விஷயம் சொன்னாங்க. டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஆஹ் வரீங்களே, ஒன் வீக் தான் இருக்கு கூலி வரதுக்கு, ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் வரீங்க, ஐ மீன் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலி வருது, ஒன் வீக் போதுமா, எயிட் டேஸ் போதுமா உங்க படம் நிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் கூலியும் வந்து பாருங்க. ஏன்னா rajini சாரும் என்னோட அப்பா தான். I really love him so much. And eight days கழிச்சு கூலி வருது, ஐ மீன் எயிட் டேஸ் கழிச்சு இந்திரா வரும்போது நீங்களும் இந்திரா எல்லாருமே தியேட்டர்ல வந்து பாருங்க. ஏன்னா ஆஹ் ஜெயிலருக்கு அப்புறம் ஆஹ் ஒரு எயிட் டேஸ் கேப்ல சாருக்கும் எனக்கும் ஒரு படம் வர்றது வந்து எனக்கு பெருமை. அண்ட் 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 படங்களுக்கும் அது அது நல்ல- ஒரு நல்ல விஷயம். ஒரு ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு எட்டு நாள் கழிச்சு இந்திரா வரும்போது அந்த படம் வந்து ஆடியன்ஸ் நீங்க தியேட்டர்ல வந்து நீங்க பார்ப்பீங்கன்னு சொல்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் என் மனசுல இருக்கு, என்னோட ஹார்ட்ல இருக்கு. அண்ட் கூலி பாருங்க, இந்திராவும் பாருங்க. அண்ட் எந்த விதத்துலயும் டிசப்பாயிண்ட் ஆகாது. அஹ் இது இது இது- இது இதெல்லாம் தாண்டி அஹ் ஒரு படம் வந்து ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து மக்கள்கிட்ட சே சேர்க்கிற ஒரு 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 தருணம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஆக்டரா ஒரு ஒரு படமே ஒரு ஒரு- ஒரு மாதிரி பயமா இருக்கும். இந்த படம் எப்படி போய் ஆடியன்ஸ்ட போய் சேருமா, ஆடியன்ஸ்ட போய் கரெக்டான இந்த படத்தை பொசிஷன் பண்ணிட முடியுமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் இந்த ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும், எப்படியாவது இந்த படம் கரெக்டா பொசிஷன் ஆயிடும், பொசிஷன் ஆயிடும். பட் இந்திரா பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த ஒரு எனக்கு அந்த ஒரு ப்ரெஷர் இல்லை, அந்த ஒரு நர்வஸ்னஸும் இல்லை. ஏன்னா ஜாஃபர் சார், thank you sir. நீங்க வந்து நீங்க வந்து பண்ற விதம் எனக்கு தெரிஞ்சு எந்த ப்ரொடியூசருமே இந்த எஃபோர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அவர் இந்த ப்ராஜெக்டை லவ் பண்ற விதம் இருக்குல்ல, அது சினிமாவை லவ் பண்றாரு. சினிமாக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர்கிட்ட நான் வந்து கம்மியா தான் இன்டராக்ட் பண்ணியிருக்கேன். பட் அவர் சொல்லும் போது சொன்னார், ஏதாவது நான் பண்ணணும் சினிமாக்கு, ஏதாவது பண்ணணும், I really love this so much அப்படின்னு. Thank you sir. I mean it really means a lot. இந்த படம் யாருக்காக ஜெயிக்கிறதோ இல்லையோ, உங்களுக்காக கண்டிப்பா அந்த படம் ஜெயிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you sir. I mean நீங்க நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், நிறைய பேத்துக்கு இன்னும் நிறைய லைஃப் தரணும். அது எல்லாத்துக்குமே உங்க மனசு தான் காரணம், அது எனக்கு தெரியும். And thank you sir, thank you so much. இந்த படம் சபரிஷ் மாதிரி நிறைய டைரக்டர்ஸ்க்கு நான் நான், நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸ் வந்து புது டைரக்டர்ஸ் வந்து அருண் மாதேஸ்வரன் ராக்கி, தருண் தேஜா அஸ்வின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப தமிழ் சினிமாக்கு ரொம்ப முக்கியமான டைரக்டர் சபரிஷ். அதுல வந்து நான் இன்னைக்கு சொல்றேன் இந்த ஸ்டேஜ்ல, நான் வந்து சொல்ல, நான் வந்து நான் வந்து எதுவும் எக்ஸாஜரேட் பண்ணல. அடுத்த இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு ஒன் வீக்கோ டென் டேஸ்ல அவர் தனுஷ் சாருக்கே படம் பண்ணுவாரு, அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆஹ் எப்படி அருண் வந்து ராக்கி முடிச்சுட்டு கேப்டன் மில்லர் பண்றாரோ, இந்த தருணத்துல நான் சொல்றேன், அதுக்கான எல்லா பொட்டென்ஷியலும் இருக்கிற ஒரு டைரக்டர். அண்ட் ஏன்னா அந்த படம் அந்த மாதிரி வந்திருக்கு. Indira has come out so beautifully. Press and media, இது வந்து உங்க படம். நான் வந்து எப்படி நான் வந்து ராக்கிக்கோ அஸ்வின்ஸோ சொன்னனோ, இந்த படம் நீங்க தேட்டர்ல வரும்போதுக்கு முன்னாடி will show you press show. இந்த படம் நீங்க, நான் பர்சனலா கேட்டுக்கிறேன், நிறைய பேர்த்தோட லைஃப் இருக்கு, ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். இது உங்க படமா எடுத்து நீங்க ஓன் பண்ணி பண்ணுவீங்க, ஓன் பண்ணி இந்த படத்தை எல்லா ஆடியன்ஸ்க்கும் போய் சேர்த்து சேர்த்து விடுவீங்கன்னு நம்புறேன். Thank you, thank you so much, thank you to everyone. அதாவது சார் சுனில் சார் சொன்ன மாதிரி first floor, second floor, third floor, ground floor எல்லாத்துக்குமே thank you, thank you, thank you, thank you.
Thank you so much sir. I think ஒரு ஹார்ட் ஃபெல்ட் கான்வர்சேஷனா இருந்தது. Nothing felt exaggerated. இங்க தோணுதை பேசியிருக்கீங்க. This film will truly be a good success and in fact மொத்த டீமோட ஒரு பெரிய எலிவேஷனா இருக்க போது. All the very best. Thank you once again.
Thank you, thank you, thank you. Lovely to have you here.
Thank you.
பியூட்டிஃபுல்லா ஹோஸ்ட் பண்றீங்க.
Thank you.
அஹ் நான் பயந்துட்டே இருந்தேன் யார் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இவ்வளவு பெரிய க்ரௌட இவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்றது ரொம்ப முக்கியம். அது உங்களோட சிறப்பா யாரும் பண்ண முடியாது. Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you so much. Thank you. Means a lot. Thank you sir.
நான் சொன்னேன், நான் நம்புறேன். ஒருவேளை நான் சொல்லல அப்படின்னா, நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், ஸ்கிரிப்ட் சபரிஷ் ஸ்கிரிப்ட் வந்துட்டு இருக்கும்போது இர்ஃபான் பிரதர் தான் அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு எடுத்து வந்தாரு. அகைன் ஹீஸ், அதாவது ஜாஃபர் சார் எந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இருக்காரோ, இர்ஃபான் பிரதரும் வந்து எனக்கு பர்சனலா தரமணில இருந்து அவர் பழக்கம். ஆஹ் யுவன் சாரோட இருந்திருக்காரு. பியார் பிரேமா காதல்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அதுல இருந்து வெளியில வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ற first film. And all the best Irfan bro, because நீங்க உங்களாலதான் அந்த ஸ்கிரிப்ட் எனக்கு வந்தது. I know அவர் சபரிஷ் வந்து எழுதும் போது என்ன மைண்ட்ல வச்சுதான் எழுதினான்னு சொன்னாரு. பட் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க, அதுக்கு ரொம்ப thanks. ஏன்னா நல்ல படங்கள் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்க்கு அமையறது இல்ல அவ்வளவு ஈஸியா. அது அது நானும் எந்த படமும் தேடி போனதும் இல்ல, வர படங்கள் தான் நான் பண்றேன். அதுல எது பெஸ்ட்டோ நான் பண்றேன். பட் இந்திரா, இந்த படம் எனக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் நீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப thanks.
இங்க இருந்த எல்லாருக்கும் வணக்கம். அம்மா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வணக்கம், செகண்ட் ஃப்ளோர் வணக்கம், தம்பி வணக்கம், தம்பி இப்போ வணக்கம். இந்த first actually Sabareesh told the story. நான் லைஃப்ல இப்போ வரைக்கும் இந்த மாதிரி கேரக்டரே I never saw the character. Dubbing டைம்ல ஐ சா மீ அண்ட் எனக்கு ஜாஸ்தி பயமாச்சு எனக்கு. கிரேட். அண்ட் இந்த வரைக்கும் இது மாதிரி story I never I never saw the story like this point. இப்ப வரைக்கும் I acted like hundreds of films and I watched thousands of films I watched, but I never saw a film point like Indra, this movie.
Wow.
This is the first time new point, plot line, story in India, in the world also.
Wow.
Really, uh, proudly I am telling that. And uh, for that, Sabareesh, thank you so much. And uh, Jafar sir and uh, Irfan sir and Madhu sir, எல்லாருக்கும் thanks to give me this nice character. And uh, in shooting time, Vasanth Ravi sir so much cooperated me.
Ah.
I don't know Tamil, but uh, he so much encouraged me. Because of that, it came nice. One fight scene is there. That time, sir, uh, uh, his personal fight uh, gear is their protection gear. He suggested me, and uh, such a nice caring person he is. He is always doing different storyline movies only.
Yes.
So thank you, sir. You are giving very nice film to the audience through this. And uh, Gajaraj sir, I acted with him. He so much encouraged me. And uh, எனக்கு அப்பா மாதிரி கைடன்ஸ் கொடுத்துட்டாரு.
Wow.
Really, really. And Kalyan master, I know master very well. இந்த படம்ல கல்யாண் மாஸ்டர் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு. Thank you, master. Thanks for the punishment. Thank you so much. Love you. And இந்த இந்திரா படம்க்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்ல மணி, ஆர்டிஸ்டுக்கு பெரிய பேரு, I am praying to கடவுளே, please give me கடவுளே எல்லாருக்கும். This is a nice film. Please encourage the film. Please watch the film in theaters only. Indra twenty second it is releasing. Thank you, thank you so much. ஏதாவது தப்பா பேச இருந்தா please forgive me.
That's really
All the best, all the best எல்லாருக்கும், ஆல் the best எல்லாருக்கும், all the best, all the best. Thank you, thank you, thank you, thank you.
super sweet of you and thank you so much for the kind words. ஒரு கேள்வி கேட்கலாமா? ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே ஷூட்ல பயந்துதான் சொன்னீங்கல்ல, ஷூட்டிங் பண்ணப்போ உங்களுக்கு ஏதாவது பயம் இருந்துச்சா? இதை பண்றதுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீன் பண்ற பயம் வந்துச்சா? ஷூட் பண்றப்போவே ஏதாவது பயந்த சீன்ஸ் இருக்கா?
We both have one fight, action fight is there.
Okay,
அது ரொம்ப பயமா இருக்கு. பரவாயில்ல.
த்ரில்லர் படத்துல வேற எலிமெண்ட்ஸ் எல்லாம் தாண்டி அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல அவ்வளவு பயந்தேன் அப்படின்றாரு. போட்டு புரட்டி எடுத்திருக்கீங்க போலயே நம்ம சுனில் காருவ. ஃபிளைங்லாம் இருக்கா அந்த ஃபைட் சீக்வன்ஸ்ல?
ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் நேச்சுரல் தான், பட் பயமா இருக்கு, பயமா.
ஓகே, பயமா இருக்கு. இப்ப நிறைய ரீசெண்ட் டேஸ்ல ஒரே நெகட்டிவ் வில்லனாவே வந்துட்டு இருக்கீங்கல்ல, அது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கு, இன்ட்ரெஸ்டா இருக்கா உங்களுக்கு பண்றதுக்கு, வில்லனாவே பண்ணிட்டு இருக்கிறதுல?
ஆ, இப்போ I am doing different characters, comedy characters and positive characters and villain characters.
Okay,
And first time I did like this character என்னோட லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம்.
என்னங்க சொல்றீங்க?
If my என்னோட வீட்ல if they saw this film, they'll kill me.
இந்த படத்தை உங்க வீட்டுல பார்த்தா சாவடிச்சிருவாங்க அப்படின்றாங்க. என்ன சார் கேரக்டர் கொடுத்திருக்கீங்க?
And எல்லாரும் பாசிட்டிவ் பீப்புள் இந்த ஃபிலிம்ல. Mehreen, I know madam two three films முன்னாடி, but she is very positive and he is very good looking, she is very good looking, villain is very bad looking.
Yeah.
That is enough for this movie. <laughs> Thank you, thank you sir, thank you, thank you,
Okay, thank you so much sir. Thank you for your kind words. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க பண்ணிட்டே இருக்கணும். We'll keep giving our love and support to you.
thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you so much. Once.